ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஞ வரிசை சொற்கள். வாங்க பார்க்கலாம். ஞ வரிசை சொற்கள். ஞ வரிசை சொற்கள். ஞ ஞ ஞமலி நாய். ஞமலி நாய். ஞா ஞா ஞாயிறு சூரியன். ஞாயிறு சூரியன். ஞி ஞி நிமிரு தேனி. நிமிரு தேனி. ஞே ஞே நிலம் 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 நிலம். ஞு ஞு உறிஞு உறிஞு உறிஞ்சுதல். ஞு ஞு 500 500 500 500. ஞே ஞே நெகிழ் தீ. நெகிழ் தீ. ஞே ஞே நேயம் அன்பு. நேயம் அன்பு. ஞை ஞை மஞ்சை மஞ்சை மயில். ஞோ ஞோ ஞொள்கு அலை. ஞொள்கு அலை. ஞோ ஞோ ஞௌ ஞௌ. இப்போ என் கூட சேர்ந்து சொல்லுங்க. ஞா ஞா ஞீ ஞீ ஞூ ஞூ ஞே ஞே ஞை ஞோ ஞோ ஞௌ. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.